தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய நாளில் இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாரு பார்த்தீங்களா, இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய பெயர் வந்து சுப வீரபாண்டியன். இவருடைய தொழில் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குது. இதுதான் இவருடைய தொழில். இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த நபர் வந்து அண்ணன் சீமான்ட்ட இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காரு. அது என்னன்னா, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்கள் தனி தமிழ்நாடு கேட்க வேண்டியதானே? தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் அரசியலுக்கு வருகிறீர்கள்? போராடி கொண்டே இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேள்வியை திமுக முட்டு கொடுக்கக்கூடிய இந்த சுப வீரபாண்டியன் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம சுப வீரபாண்டியனுக்கு நம்ம பதில் கொடுப்போம். ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாங்கள் வந்து தனி தமிழ்நாடு கேட்கணும் அதானே? ஐயா, நாங்கள் வந்து தமிழ்நாடு தனியாக பிரித்து கொண்டு போகணுன்னு வரல. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவே எங்கள் நாடு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தனி தமிழ்நாடு தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் சீமான் கேட்கணும்னு சொல்லுதீங்களே, என்ன? அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தனி தமிழ்நாடு கேட்டார். ரொம்ப நாளைக்கு முன்னெல்லாம் இல்லை, இப்போ கூட இந்த காவேரி பிரச்சனை வந்துச்சு இல்லையா, தமிழ்நாட்டுக்கு தனி தர மாட்டாங்கன்னு, அப்போ கூட அண்ணன் கேட்டார், ஒன்று ம இந்த ஒன்றிய அரசு எங்களுக்கு தண்ணியை காவேரி தண்ணியை பிரித்து கொடு, இல்லைன்னா எங்கள் தமிழ்நாடை பிரித்து விடு அப்படின்னு கேட்டார். அவங்க ஐயா ஸ்டாலின் கேட்டாரா, எங்களுக்கு தண்ணியை கொடுங்க இல்லைன்னா எங்களை பிரித்து விடுங்கன்னு? அந்த தைரியம் எவனுக்கு இருந்துச்சு தமிழ்நாட்டில்? அண்ணன் சீமானுக்கு தானே இருந்து. சீமான் பதிவு பண்ண கருத்து இருக்குது, இப்போ பதிவு பண்ண கருத்து இருக்குது. நீங்கள் வேணால் போய் சமூக வலைதளங்களை பார்க்கலாம். ஐயா ஸ்டாலின் ஏன் கேட்கல? ஏன்னா ஸ்டாலின் தான் ஒன்றிய அரசோட அடிமை. நாங்கள் ஒன்றிய அரசுக்கு பயந்து இருக்க போகிறது கிடையாது, புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம்லாம் தமிழ்நாட்டு எங்களுக்கு தமிழ் தேசிய தேவையில்லை. அதுக்கப்புறமா இரண்டாவது ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, தமிழ் தேசியவாதிகள்லாம் ஏன் அரசியலுக்கு வராங்க, அவங்க அப்படியே இருந்துட்டு போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே, தமிழ் தேசியக்காண்டி அவங்க போராட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுதீங்க. அப்போ தமிழ் தேசியவாதிகள்லாம் போராடிக்கிட்டே இருந்துக்கிட்டே செத்துட்டே போயிடணும். திமுக காரன் எவனா வெளியூர்காரன் வந்து ஆண்டுட்டு போய்கிட்டே இருப்பான், நான் கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்டா நீங்கள் வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து ஆண்டுக்கிட்டு இருப்பீங்க, வேறு மொழிக்காரங்க வந்து ஆண்டுக்கிட்டு இருப்பீங்க. தமிழ் தேசியம் தமிழர்களுக்காக பேசக்கூடிய நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பித்து வளர்ந்து வந்துட்டா அப்போ நீங்கள் வளர்ந்து வாரீங்க, நீங்கள் தமிழ் தேசியம் பேசிட்டு அப்படியே இருக்க வேண்டியது தானே, போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா? என் வீட்டு முதல்ல நான் சாப்பிடுதேன், உனக்கு என்னடா வலிக்குது? நீ வேறு மாநிலத்திலேருந்து ஏன் நாட்டை ஆண்டுக்கிட்டு இருப்ப, நான் பார்த்துக்கிட்டு கையை பொத்திக்கிட்டு அமைதியாக இருக்கணுமா? ஏன்டா சுப வீரபாண்டி முட்டு கொடு, அதுக்கு நீ இவ்வளவு முறை முரட்டு முட்டா கொடுக்காத, புரிஞ்சுக்கிட்டியா? கொஞ்சமாவது உனக்கு மான ரோசம் இருக்கா இல்லையாடா? இல்லை நான் கேட்கேன், நீ என்ன அப்படி ஒரு க கருத்தை பதிவு பண்ணுவேன்? தமிழ் தேசியவாதிகள்லாம் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதானே, அரசியலுக்கு வந்துடக்கூடாது. நாங்கள் வந்துட்டால் உங்களுக்கு எரிஞ்சிடும். ஏன்னா நாங்கள் அரசியலுக்கு அப்படி தான்டா வருவோம், நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்டா, நாங்கள் வளர்ந்துட்டோம்டா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு திமுக முட்டு கொடுக்கக்கூடிய ஒன்றை மாதிரி ஆட்களுக்கு தாங்க முடியலன்னா எங்கேயா போய் நாட்டுக்கு நின்று சாவுங்க, இல்லைன்னா மருந்தை குடிச்சு சாவுங்க. அதுக்கு நாங்கள் என்னப்பா செய்ய முடியும்? நாங்கள் வளர்றது உங்களுக்கு பொறுக்கலைன்னா நீங்கள் மருந்தை குடிச்சு தான் சாவணும். எங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் நாங்கள் வளர்றதை பிடிக்கல. அப்போ நாங்கள் வளர்றதை பிடிக்கல, நீங்கள் செத்து போயிருங்கங்க. மருந்தை குடிச்சோம் நாட்டுக்குன்னு செத்துரு, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து உனக்கே பிரச்சனை கிடையாதுலா. ஏன்னா நீங்கள் இருக்க மாட்டே, தமிழ் தேசியம் வளருது வளராது உனக்கு தேவையில்லை, அதனால் உனக்கு பிரச்சனையும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஐயா பெரியாரை பற்றி பேசையில் பெரியாரும் தமிழருக்காக போராடியதில் ஒருவர் அப்படின்னு கூறியிருந்தார். அதுக்கு இந்த எராமிஸ் சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து தமிழர்களுக்கான போராளி என்றாலே அது பெரியார் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஒரு காணொலி ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன். அந்த காணொலி இதில் இணைச்சி விட்டுருந்தேன். பெரியார் தமிழருக்காக எப்படி போராடினாரு, என்ன மாதிரி போரா போராடினாருன்னெலாம் ஒரு காணொலி இதில் இருக்குது. அதை நான் இணைச்சி விட்டுருந்தேன். நீங்களும் பாருங்கள், தமிழ் நெஞ்சங்களும் பார்த்துட்டு வந்துருங்க. தமிழ் நெஞ்சங்களே,
சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். தமிழ் அறிஞர்கள் என்கிற பெயராலே சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். எங்கே பேசினாலும் ராமசாமி நாயக்கர் எடுத்துட்டு வந்துடுறது. அவர்தான் இந்த நாட்டுல எல்லாம் செஞ்சாரு. ஆனா உள்ளபடி செஞ்சாரா? நான் ராமசாமி நாயக்கருடைய கடைசி கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த தியாகராயர் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தான் இருந்தது, நடந்தது. அதுதான் அவருடைய கடைசி கூட்டம். அவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலே எனக்கு அப்போதுதான் வந்தது. அதுக்கு முன்னால அவ்வளவுதான் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை, திறனாய்வு செய்வதில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசுறாரு, எனக்கு என்ன வருத்தம் என்றால், நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன், பார்ப்பனர்களுடைய தேவடியா மக்களாக விட்டுச் சொல்லுகிறேன். திராவிட இயக்கம் பேசுறவன் திராவிடர்களை நான் தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன் சொல்லியிருக்கணும். அறிவு நாணயம் இருந்தால் இழிவுபடுத்துகிற போதெல்லாம் தமிழன், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடன். எவ்வளவு அயோக்கியத்தனமா! உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் ராமசாமி நாயக்கருடைய அந்த நூல், ஆராய்ச்சி நூல் அனைத்தையும் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், தொகுக்கப்பட்ட நூல்களை எல்லாம் படித்து பார்த்தீர்கள் என்றால், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடர்கள், இழிவுபடுத்துகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழர்கள். இது என்ன? இதை கூட தமிழன் புரியவில்லை என்றால், இதை கூட தமிழ் அறிஞர்கள் என்பவர்கள் புரியவில்லை என்றால், இந்த தமிழக
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து இந்த பெரியார் தமிழருக்காக போராடினாரு, பெரியார் தான் தமிழை தூக்கி நிறுத்தினாரு, பெரியார் தான் தமிழை நட்டமாக நிறுத்தினார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த எராமிசை, இந்த திருட்டு திராவிட கும்பல், திராவிட முரட்டு முட்டுக்கள்லாம் திருந்திக்கோங்க. உங்கள் ஐயா பெரியார் வந்து தமிழருக்காக போராடலை, திராவிடர்களுக்காக மட்டும்தான் போராடிருக்காரு. திராவிடர்கள்னா யார்? தமிழ் மொழி அல்லாதவர்கள் இந்த நாட்டை ஆளதுக்காக. அதுதான் உங்கள் ஐயா பெரியார். மிச்ச பெரியார் வந்து தமிழருக்காக ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் போராடலை. ஏன்டா தமிழர்கள் அந்த காலத்திலே புரட்சி பண்ணியிருக்காண்டா. ஏன்டா பெரியார் வந்து தான் புரட்சி பண்ணாரா? ம் இல்லை இவர் அண்ணா வந்து தான் புரட்சி பண்ணாரா? தமிழனாலே புரட்சி தான்டா. தமிழை எப்போவுமே வீரமான ஆள்டா. இதில் நீ வேறு மாநிலத்தை வந்து எங்களுக்கு நீ வீரத்தை கற்றுக் கொடுக்கியாடா? குருட்டு பயல்வலா. பெரியார் எங்களுக்கு வீரத்தை கற்றுக் கொடுத்துட்டார், அவர் வந்து தான் உங்களுக்கு இதை எடுத்து கொடுத்தாரு, அதை எடுத்து கொடுத்தாராம்.
தமிழனுக்கு தெரியும்டா இதை எப்போ பண்ணணும்னு. உங்களை மாதிரிக்கே சில்லித்தனமாக வந்துக்கிட்டு நாங்கள் தான் தமிழர்களுக்கு வீரத்தை, தமிழன் பரம்பரையிலே வீரம் ஊறி போயிருக்குண்டா. அதை விட்டுட்டு நீங்கள் வீரத்தை கற்றுக் கொடுத்தோம், தமிழருக்கு நாங்கள் தான் இடத்த வாங்கி கொடுத்தோம், அதை வாங்கி கொடுத்தோம் சொல்ல வேண்டாம். ஒ ஒட்டுமொத்த இந்தியாவே என் நாடுன்னுக்கிட்டு இருக்கேன், இவன் இடத்த வாங்கி கொடுத்தோம் உரிமை பறித்து கொடுத்தாங்களாம். போங்கடா போக்கத்தை போயிடலாம். திராவிட திராவிட திருடர்ஸ், திருட்டு கும்பல்ஸ். இதுக்கு மேலே ஒழுங்காக பேசி தெரியுங்கடா சுப வீரபாண்டியன். இந்த காணொலியில் பார்த்துருப்பால பெரியார் என்ன செஞ்சாருன்னு தமிழ்நாட்டுக்கு. இதுக்கு மேலே நீ என்னத்தை மூஞ்ச மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுக்கிடுவ? வைக்க முடியாதுல்ல. அண்ணன் சீமான்ட்ட நீ ரெண்டு கேள்வி கேட்டலாம், சுப வீர பாண்டிய திருட்டு கும்பல். ஆ அப்போ நான் உன்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கண்டா, சனாதனத்தை எதுக்கும் சனாதனத்தை எதுக்கும்னு சொல்லிட்டீங்களா? சனாதனம்னா என்ன? பிராமணர் தான் கோயிலுக்குள்ளே போகணும், அதுக்கடுத்து அந்த பிராமணனோட மகன் கோயிலுக்குள்ளே போகணும், அதுக்கடுத்து அந்த பிராமணனோட பேரன் கோயிலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதான சனாதனம். அப்போ தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கணும், அதுக்கடுத்து உதயநிதி முதலமைச்சராக இருக்கணும், அதுக்கடுத்த இன்பநிதி முதலமைச்சராக இருக்கணும். இது என்ன இது என்ன தானோ? என்ன மூலதனமா? இதுவும் சனாதனம் தானே. இதை ஏன் உங்களால் ஒழிக்க முடியலை? ஐயா சுப வீரபாண்டியன் முரட்டு முட்டு சனாதனத்தை ஒழிப்பு சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லுதீங்களா, இதை ஒழிக்க வேண்டியது தானே? இதெல்லாம் கேட்க துப்பு இல்லை. இதை கேட்டால் வந்து மூஞ்சி எங்கேயோ திரும்பிக்கணும், மூஞ்சில் துப்புனாப்புல. இதை கேளுங்க முதல்ல. இவ்வளோ தைரியமாக நீங்கள் நாங்கள் வந்து பெரிய புரட்சியாளர், நாங்கள் பெரியார் கொள்கையில் நிற்கோம்னு சொல்லுதீங்களா, இதை கேளுங்க தைரியமாக. இதை கேட்டால் திமுககாரன் செருப்பு கொண்டு நீ அடிச்சிருவான், வரது துட்டு வராது. ஏன் நீ பேச பண்ண, நீ பேச வேணாம்னு சொல்லு, நீ சீமானை கூட விமர்சனம் பண்ணிட்டு போ, நியாயமாக விமர்சனம் பண்ணு. சீமானை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு திமுக தப்பு இருக்கல, திமுக ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேக்க? சுபவீ திமுக ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேக்க? நீ நல்ல ஆம்பளை, நல்ல ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தனா நீ சீமானை விமர்சனம் பண்ணு, திமுக விமர்சனம் பண்ணு. திமுக மேலே தப்பு இல்லாத மாதிரிக்கே பேசிக்கிட்டு இருக்க. திமுக மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு வருது, அதையும் விமர்சனம் பண்ண மாட்டேக்க? கள்ளச்சாராயம் திமுக ஆட்சியில் தானே வந்துட்டு அவ்வளோ செத்து போனால் குடிச்சி அதுக்கு பத்து லட்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் பத்து லட்சம் கொடுக்கணுமா திமுக அரசு? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. இல்லை ஐயா உங்கள் பெரியார் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் அவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரா? வெக்கங்கட்ட பயில்வலா, கொஞ்சமாக மானரோசோட சுற்றுங்கடா. கேட்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. நான் இத்தனை கேள்வி கேட்டிருக்கேன், இதுக்கு ஒரு பதில் சொல்லு பார்ப்போம். சுப வீரபாண்டியன், நீ எங்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்க, நீ எங்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டுக்க, நான் பதில் சொல்லிட்டேன். ஆனால் நான் உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்ல முடியாது. சனாதனத்தை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டு நீ உங்கள் வீட்டிலே சனாதனத்தை வச்சுக்கிட்டு உங்கள் கட்சியில் சனாதனத்தை வச்சுக்கிட்டு எப்படி சனாத சனாதனத்தை ஒழிக்க முடியும்? நீ நல்ல ஆம்பளைனா ஏன் உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுக்கீங்க? ஐயா துரைமுருகன் துணை முதல்வர் கொடுக்க வேண்டியதுதானே? துணை அப்போ துரைமுருகன் முதலமைச்சர் ஆக்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதுதானே? அதெல்லாம் கேட்டால் ஒரு மயிர் உங்களால் நடக்காது, உங்களுக்கு திமுக துட்டு வராது. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ கேட்க மாட்டேக்க. உனக்கு தேவை பணம், வயிறு நிறைக்கணும், வந்து சீமான்ட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும். சீமான்ட்ட நீ எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்க திறமை என்கிட்ட இருக்குது. உங்ககிட்ட இருக்கா நான் கேட்ட கேள்விக்கு? அயோக்கிய பயிலோல கேள்வி கேட்காங்க, கேள்வி கேட்க முகரையும் இதையும் பாரு, வந்துட்டாங்க. போங்கடா வேற வேண்டியா போய் கேள்வி கேளுங்கடா. நீங்களாம் வந்து எங்கிட்ட கேள்வி கேட்டு நாங்கள் பயந்து போயிடுவோமாடா? துட்டு வாங்கி தின்னுட்டு பழைக்கக்கூடிய நீங்களாம். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.